பரவாயில்ல, இவ்வளோ மழையில எல்லாம் உட்காந்துருக்கீங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி தரோம். எல்லாருமே மழையில் நனையாமல் வீட்டுக்கிட்ட போகிற மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். பரவாயில்ல, இவ்வளோ மழையில் இவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்து எப்பயும் போல் உங்களுக்கெல்லாம் தெரியும், தங்கம், அப்புறம் வலம்புரி சங்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அம்பாளுடைய புடவை இப்படி கொடுப்போம். ஆனால் இந்த தடவை பாருங்கள், மங்கள வந்து தங்கம் அந்த இது இல்லை, அந்த இன்னும் வரலன்ட்டாங்க. அதனால இந்த தடவை வந்து 3 வாராகியோட வெள்ளி டாலர் 3 கொடுக்கலான் இருக்கோம். சரிங்களா? ஏன்னா நீங்கள்லாம் சொல்லிடக்கூடாது அப்படின்னு தான். ஏன்னா என்னடா அது தங்கத்துலேருந்து அப்படியே வெளியே குறைச்சிட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடாதுன்னா, அதை விட அதிகமாக காசு போட்டு நம்ம வந்து வெள்ளி டாலர் வாங்கியிருக்கோம், 3 வச்சுருக்கோம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இப்போ 5 பேர்த்துக்கு நம்ம எல்லாம் அந்த வாராகியோட அருள் யாருக்கு கிடைக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? 5 பேர்த்துக்கு கொடுக்க போகிறோம். தம்பி வாடா, பேர் என்ன? தமிழ்ச்செல்வன். எடு, ஒன்று எடு, ஐயா கிட்ட கொடு.
Parimala Pudur.
Parimala Pudur. வாங்கம்மா, வாங்க, அப்படியா இங்க வாங்க. இன்னொன்று எடுப்பா.
M Kamatchi CR Palayam.
M Kamatchi CR Palayam. வாங்கம்மா, அப்படியே எடுப்பா.
Krishnan CR Palayam.
Krishnan CR Palayam யாருப்பா?
கிருஷ்ணனா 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 என்ன இருக்காங்க?
கிருஷ்ணன் கிருஷ்ணனா?
கிருஷ்ணன் போட்டுக்க.
யார் எழுதுனப்பா? நீங்களா? இது என்ன கிருஷ்ணனா என்னதுங்க? கிருஷ்ணன் தானா? சரி, அப்படியே கொஞ்சம் தள்ளுங்க.
மோகன்
ஈச்சங்காடு, ஈச்சங்காடு மோகன்.
ஈச்சங்காடு.
இன்னும் ஒன்று.
M Vijay CR Palayam.
M Vijay வாப்பா, கொடுங்க. அந்த இதான் அந்த காயின், அந்த இது டாலர்.
பரிமளம்மா, இது வந்து டாலர், வெள்ளி டாலர், வாராகியோட டாலர் கழுத்தில் போட்டுமா. காமாட்சி அம்மா, இது வாராகியோ டாலர்மா, கழுத்தில் போட்டுக்கோங்க. கிருஷ்ணன் ஐயா, இது வெள்ளி டாலருங்க, வாராகியோடது, கழுத்தில் போட்டுக்கோங்க. மோகன் ஈச்சங்காடு, பூஜை அறையில் வைங்க. எம் விஜய்.